அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து மீனராசி. இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த குரு பெயர்ச்சி வந்து மே ஒன்றாம் தேதி ஏற்பட போகுது. அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது? ஏற்கனவே நீங்கள் ஜென்ம சனியோட பிடியில் இப்போதைக்கு இருந்துட்டு இருக்கீங்க. இனி இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாவது ஏதாவது நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுதா அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வியாக இருக்கும். அந்த நற்பலன்கள் என்ன கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அதுவும் இல்லாமல் நீங்கள் எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்கிட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. வாங்க நம்ம குரு பெயர்ச்சி மூலிமா நம்ம மீனராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இதுவரைக்கும் உங்களுடைய ராசியில இரண்டாம் வீட்டில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இனி உங்களுடைய ராசியில மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்க போகிறார். இந்த சஞ்சாரத்தின் போது குருவின் பார்வை உங்களுடைய ராசியில ஒன்பதாவது வீடு, ஏழாவது வீடு, பதினொன்னாவது வீடு இதையெல்லாம் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கிறார். இதனால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடனும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணைன்னு ஏற்கனவே சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தவங்க கூட நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரித்து காணப்படுவாங்க. உடன் பிறந்தவர்களிடம் சுமூகமான உறவு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமா நல்ல ஒரு ஆதரவும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்துடன் நல்ல ஒரு பிணைப்பும் நெருக்கமும் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மனதில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீங்கள் யோகா, தியானம் இந்த மாதிரி பயிற்சிகளில் ஈடுபடுறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் குறிப்பாக ஆன்லைன் வணிகம், சமூக ஊடகம் அல்லது ஆன்லைன் வேலை தொடர்பான துறையில் அங்கீகாரம் பெறத்துக்காக நீங்கள் கூடுதலாக முயற்சி எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இப்போ உங்களுக்கு அமைந்திருக்கு. நீண்ட கால சிக்கல்கள்லாம் இந்த டைமில் தீர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இருப்பினும் நீங்கள் சோம்பலாக இல்லாமல் எல்லா இடத்துலையும் சுறுசுறுப்பாக முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய இலக்கை அடைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம மீன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு.
உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மந்தமான நிலை தான் இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். அதனால் வீண் மன உளைச்சலும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கூடுதலாக உங்கள் ராசியில் சனியின் சஞ்சாரம் காரணமாக நீங்கள் பற்றற்ற நிலையில் இருப்பீங்க. ஏற்கனவே இந்த வேலையை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு பெரிய மனக்குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு இப்போ குரு பெயர்ச்சியின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால ரொம்ப ஒரு மன போராட்டத்தில் இப்போதைக்கு இருந்துகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. நீங்கள் உங்களுடைய சோம்பலெல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுட்டு கடுமையாக முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக அதற்கான நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்கள் கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது ரொம்பவும் நல்லது. சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் எந்த ஒரு செயலையும் உணர்ச்சி வசப்படாமல் முடிவுகளையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இது இதுதான் நமக்கு கிடைக்க போகுது, இந்த பதவி உயர்வு தான் கிடைக்க போகுது, இந்த வேலையை தான் செய்ய போகிறோம், அடுத்தது நம்ம இதை தான் பண்ண போகிறோம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஒரு வகையான இதை ஏற்படுத்திக்கிட்டு இது வருமா கிடைக்குமா கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. கடைசீட்டில் ஒரு தா கிடைக்கல அப்படின்னு ஒரு ஏக்கம் இருந்துச்சுன்னா அதுவே ரொம்ப பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் எந்த ஒரு இதையும் எதிர்பார்க்காம இருக்கிறது கொஞ்சம் நல்லது. இருப்பினும் நிறைய லாபம் கிடைக்கணும், தொழில் வியாபாரத்தில் நிறைய ஒரு இது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சி செய்துட்ருப்பீங்க. ஆனால் எதிர்பார்த்த எதுவும் கிடைக்கலங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டீங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லலைங்க. எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால உங்களுக்கு உற்பத்தி திறன் அதிகரிக்கவும் அதன் மூலிமா நல்ல ஒரு வெற்றியை பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிறது. கடினமான உழைப்புக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியானது இந்த காலகட்டத்தில் வேலை தொடர்பான நீண்ட நா தூரம் பயணம் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் சில பேர்த்துக்கு இருக்குது. குடும்ப உறவுகளை பொறுத்த வரையிலும் இதுவரை அனுகூலமான காலகட்டமாக தான் இருந்துகிட்ருக்கு. அதிக அளவு ஈர்ப்பு மற்றும் புது புதிய தொடக்கம்லாம் காணப்படும். அமைதியான உறவை தக்க வைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வீட்டில் மற்ற உறவினர்களிடம் பேசும்போது கசப்பான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. திருமண விஷயத்தில் உங்களுடைய தந்தையோட ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி திருமண வரன் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான யோகம்லாம் இருக்குது. உங்கள் யோசனைகளை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது திணிக்காமல், எல்லா முடிவுகளையும் நீங்களே எடுக்காமல் மற்ற உடன் பிறந்தவர்களிடையும் உங்களுடைய முன்னோர்களிடையும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுக்கிறது கொஞ்சம் நல்லது.
திருமண வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்தும் கிடைத்தாலும் இருப்பினும் பனிரெண்டாம் வீட்டில் சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு துணைக்கும் இடையே சின்ன சின்ன புரிதல்கள் வந்து குறைவாக இருக்கும். அதனால் ச வீண் வாக்குவாதங்கள்லாம் அதிகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தேவையற்ற பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி நேர்மறையாக இருக்கிறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பிரச்சனைகளை குறைப்பதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதிகமான கசப்பான வார்த்தைகளை வீட்டில் பேசாத இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் ஒரு குழந்தையை எதிர்பார்க்கும் போது நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரையிலும் நம்ம மீனராசிக்காரர்கள் கடினமான உழைப்புக்கு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் வருமானம் கிடைக்கும். முதல்ல சில தாமதங்களும் குறைந்த லாபமும் இருக்கும். என்றாலும் நீண்ட காலத்துக்கு அப்புறமா தொழிலில் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். மேலும் நீங்கள் நிதியில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் வாய்மொழியாக எதற்கும் ஒத்துக்காதீங்க. எந்த ஒரு இதுலேயும் ஒப்பந்தத்துலேயும் கையெழுத்து போடும்போது பார்த்து ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து படித்து பார்த்துட்டு அப்புறமேட்டு கையெழுத்து போடுறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் நான் குடும்பத்தாருடன் சுற்றுலா எங்கேயாவது வெளியில் செல்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதனால் நிறைய செலவுகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி செலவுகளை வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த புதிய விஷயங்களை கற்பதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. திறமையை வளர்த்து கொள்வதிலையும் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. எதையாவது ஒன்று புதிதாக செய்யலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அதில் வெற்றியும் பார்ப்பீங்க. அறிவை விடுத்து விரிவுபடுத்துவதில் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. இது ஒரு நல்ல காலகட்டம் நம்ம மாணவர்களை பொறுத்த வரையிலும். உயர்கல்வி தொடர்பான சில இதெல்லாம் இப்போ வந்து என்ன பண்ணலாம், எந்த உயர் எந்த கல்லூரியை தேர்ந்தெடுக்கலாம், எந்த படிப்பை படிக்கலாம் அப்படின்லாம் சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களாம் உங்களுடைய ஆசிரியரோட முன் ஆலோசனை பெறது ரொம்பவும் முக்கியம். அதற்கு நல்ல நேரமாக இது இருக்கலாம். சிலர் வெளிநாட்டில் படிக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. பெரிய வெற்றியை அடையிறதுக்கான வாய்ப்பும் இந்த மீன ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு இப்போ இருக்குது. போட்டித் தேர்வுலாம் சில பேர் எழுதியிருப்பீங்க. அதுலேயும் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நிச்சயமாக உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதை பொறுத்த வரையிலும் எந்த ஒரு தேர்வு எழுதினாலும் அதில் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு தேர்வு செய்து அதை திட்டமிட்டு அதற்கேற்ற படிக்கிறதுனால நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். நீட் தேர்வுக்காக முயற்சி செய்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி ஏதாவது திட்டமிட்டு செயல்படுறதன் மூலிமா நிறைய மதிப்பெண் உங்களால் பெற முடியும். நீங்கள் செய்யும் தேர்வுகளை பொறுத்து உங்கள் எதிர்காலம் வெற்றி அனைத்துமே அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய கவனத்தை முழுமையாக படிப்பில் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். கவனமாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் பொறுத்தவரையிலும் உங்களுடைய எதிர்காலத்தை குறிவைத்து படிக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வெளியில் வாங்கி சாப்பிட்ற உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிடாம கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா சில பேருக்கெல்லாம் செரிமானம், எடை அதிகரிப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு மேல் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரங்களை அணிவித்து அர்ச்சனை செய்துட்டு வாங்க. அப்படி முடியலைங்கிற பட்சத்தில் கொண்டக்கடலை மாலையோ அல்லது மஞ்சள் நிற பூக்களாலோ அர்ச்சனை செய்துட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு சனி பகவானுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு போய் வழிபட்டுட்டு வாங்க. Thank you.